புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு வந்து முதல்ல கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்து கழுவி குக்கரில் போட்டுக்கணும். அப்புறம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நாலுலேருந்து அஞ்சு விசில் சிம்மில் வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் புடலங்காயை எடுத்து தோல் சீவி வச்சுக்கணும். தோல் சீவின புடலங்காயை வந்து வீடியோவில் காட்டுறது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அதாவது இந்த ஓரங்களை வெட்டிட்டு நடுவில் உள்ள அந்த வெள்ளை போன்ற பகுதியை வந்து எடுத்து வெளியே போட்டுறணும். அது வந்து வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் காயை வந்து நமக்கு வேணுங்கிற சைஸில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்னதாக கட் பண்ணும்போது சீக்கிரம் வெந்துடும், சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அடுத்து பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கணும். ஒருவேளை உங்கள் பருப்பு வேகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. அடுத்து வெட்டி வச்ச காய்கறிகளை பருப்போடு சேர்த்துட்டு மூணு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், சாம்பார் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். கூடையே பெருங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டுட்டு நமக்கு தேவையான தேவைன்னா தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில் வந்து விட்டுக்கலாம். குக்கர் விசில் நின்னதும் எடுத்து ஒரு மத்து இல்லைன்னா இந்த க இந்த மாதிரி கரண்டி வச்சு அதை மசிச்சு விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம தேங்காயை வந்து அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்கறதுனால நம்மளுடைய கூட்டு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வந்து தாளித்து நம்ம கூட்டு மேலே போட்டுட்டோம்னா நம்மளுடைய புடலங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. லாஸ்ட்டாக உப்பு செக் பண்ணிவிட்டு நமக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம்.